ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய மதியம் ரெண்டு மணிலேருந்து நைட் ஆறு மணி வரைக்கும் நான் என்னென்ன வேலை செய்கிறேன், என்னுடைய லைஃப் எப்படி போகுது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ரெண்டு மணி அப்போ எடுத்த வீடியோ தான். காலையில் வந்து சாம்பார் இருந்தது. வெறும் சாம்பாரை சாப்பிட பிடிக்கல அப்படின்றதுனால கொஞ்சமாக ஆனியனை கட் பண்ணி போட்டுட்டு அது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா முட்டை உடச்சி ஊற்றி அதில் உப்பு, பெப்பர், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெறும் சாதத்தோடு அப்படியே வச்சு சாப்பிடலாம், அப்படி இல்லைனா சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எனக்கு எதுவுமே இல்லை, டக்குன்னு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இதை நான் செஞ்சு சாப்பிடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் குட்டி பொண்ணு விளையாட காமிச்சிட்டு இருந்தேன். அவள் கொஞ்ச நேரம் விளையாட காமிச்சோம்னா அவள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நம்மள தொந்தரவு பண்ணாமல் அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிக்கிட்டு இருப்பாள் அப்படின்றதுனால அவளை கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு சா அவளுக்கும் சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு நானுமே சாப்பிட்டு முடித்தாச்சு. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சமைக்க ஆரம்பிக்கிறப்ப தான் ஒவ்வொன்றா தேடி தேடி எடுத்துகிட்டு இருப்பேன். ஒரு சில டைமில் ஒரு ஒரு சில இது இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடாமலே விட்டுடுவேன். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போடாமலே விட்டுடுவேன். ஆம்லேட் மாதிரி போட்டு சாப்பிட்ருக்கலாம். ஏன்னா எனக்கு ஆம்லேட் அந்த அளவுக்கு பிடிக்காது. அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொடி பொடியாக இருக்கிறதுனால முட்டை பொடி மாஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன். முள்ளங்கி சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டுட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அத்தை திட்டிக்கிட்டே இருந்தாங்க, செடியில் எதுக்கு தான் அப்படி பூவை விட்டு வச்சிருக்கியோ அதை அறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்றதுனால அதை அறுத்துட்டு, ஏன் அது ரொம்ப நிறைய பூ இருக்கிறதுனால நான் பொறுமையாக கட்டுவேன் அப்படின்னால அதை அப்படியே வச்சுட்டு அத்தை வந்து கட்டி தருவாங்க அப்படின்னு. குட்டி பொண்ணு மண்ணில் எப்படி விளையாடிட்டுருக்கா பாருங்கள். அதுக்கப்புறமா ஈவினிங் ஆகிடுச்சி. ஒரு அஞ்சு மணிக்கே டீ எல்லாம் போட்டு குடித்தாச்சு. எனக்கு டீ ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னால டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பழைய சாதம் இருந்தது, அது வத்தல் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு அத்தை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த வத்தலெல்லாம் காஞ்சிருக்கான்னு பார்த்து அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுள்ளே வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தேன். நான் வந்து இது மாங்காய் வந்து ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சு போட்டிருந்தேன். ஒரு நாள் தான் ஆகிது, நல்லா இருந்தது. ஆனால் சூப்பராக இருக்குது மாங்காய். யாரெல்லாம் வெறும் உப்பு மிளகா போட்டு அப்படியே சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக தேங்காவும் இருந்தது, அதையுமே எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டுள்ளே வச்சுட்டு இன்றைக்கி சாமிக்கு பூ கட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பூ கொஞ்சம் இருந்தது. இந்த அலரி பூவும் நல்லா இருந்தது. அலரி பூ சாமி கட்டி போட்டால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதை அறக்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அப்படியே மித்து மேலே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து பார்த்தா மித்த மேலே போனதும் பார்த்தோம்னா நல்லா மலை எல்லாம் இருந்ததுனால அந்த சூரியன் மறையிற நேரத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுற்றி மலை இருக்கிறதுனால ரொம்பவுமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சூரியன் ம இப்போ ஒரு ஆறு இருபது இல்லை ஆறே கால் ஆயிருக்கும் டைமு. சூரியன் ப உள்ளே போயிட்டார். அந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கீ அந்த வத்தலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு முறத்துலேயே வந்து அந்த மாங்காவை ஊறுகாய் மாதிரி போட்டிருந்தேன், அதை போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுள்ள எடுத்துன்னு போய் வச்சுட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ தான் போட்டுகிட்டு இருந்தேன். இந்த படியில் ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த பாசெல்லாம் வழுக்கி விழுந்துடும் அப்படின்னால கொஞ்சம் உஷாராக போயிட்டு வரணும் அப்படின்னால உஷாராக போயிட்டு எடுத்துன்னு போய் வச்சுட்டு வந்துட்டேன். வந்துட்டு அப்படியே டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு டீயை பால் அடுப்பில் வச்சுட்டு வந்தேன். சரி, பால் காயறதுக்குள்ளே இந்த அலரி பூ இருக்குது, அதை பறிச்சிக்கலாம். ஏன்னா சாமிக்கு அலரிப்பூ துளசி இது ரெண்டுத்தையும் கலந்து கட்டி போட்டோம்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்றதுனால அந்த அலரிப்பூவை தான் பறிக்க போயிருந்தேன். மொத்தம் ஒரு ரெண்டு முழம் அந்த அளவுக்கு வந்திருக்கும் அலரிப்பூ. அதெல்லாம் மொத்தமாக பறித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த சாமந்தி பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன், அப்படியே இருந்தது. அதையும் சேர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கட்டி சாமிக்கு போட்டோம்னா பூஜை ரூமும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கட்டலான்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருந்தேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போடுறதுக்காகவும் இப்போ சிம்பிளாக கொஞ்சோண்டு பூ மட்டும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். வச்சுட்டு அலரி பூவை முருகருக்கு கொஞ்சமாக அப்படியே தூள் பூவாகவே போட்டுட்டேன். எனக்கு முருகரை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமே. ஃபஸ்ட்டில் தெரியாது, அந்த சின்னதாக ஒரு வேல் அது வந்தது. அது வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு முருகர் மேலே ஆர்வமே வந்தது. அதாவது சாமி முருகர் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாமி கும்பிடுவேன், அதுதான் சொல்கிறேன். இந்த துளசி அலரிப்பூ, அதுக்கப்புறம் இந்த சாம் சாமந்தி பூ பாருங்கள். இது வந்து என்ன பூன்னு சொல்லுவாங்க, கேந்தின்னு சொல்லுவாங்க. ஒரு கை அளவுக்கு இருக்குது அந்த கேந்தி பூ. சூப்பராக இருந்தது. இது வந்து பிரித்து பிரித்து கட்டினா சூப்பராக இருக்கும். புழுவெல்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்து போட்டு ரொம்ப சூப்பராக அத்தை தான் கட்டி தருவாங்க. ரொம்ப கட்டி சூப்பராக கட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.